Karur சம்பவம், கரூர் சம்பவத்திற்கு பிறகு விஜய் இது இருபது லட்ச ரூபா நிவாரணம்லாம் கொடுத்தாரு. அதை தாண்டி வந்து கரூருக்கு எப்போ போக போகிறார்? அப்போ தீபாவளிக்கு முன்னே நாங்கள், அப்புறம் தீபாவளிக்கு அப்புறம் நாங்கள், இப்போ மழை பெஞ்சிகிட்டு இருக்கு, இப்போ நவம்பர் முதல் வாரத்தில் அப்படின்னாங்க. அப்புறமா அவங்க தரப்புலேருந்து ஒரு அறிக்கையில் கூட சொல்லியிருந்தாங்க, நாங்கள் உங்களை வந்து சந்திக்கணும்னு நான் வந்து பெரிய ஆவலோடு காத்துக்கிட்டு இருக்கேன், உங்கள் துயரத்தில் நானும் பங்கெடுத்துக்கணும் அப்படின்னு தான் என்னுடைய விருப்பம், அதுதான் நியாயமும் கூட, அதற்கான முறையான அனுமதிக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு விஜய் போட்டிருந்தார். அந்த இருபது லட்ச ரூபா தொகை கூட ஆர்டிஜிஎஸ்ல அமிச்சாச்சு அப்படின்லாம் சொல்லித்தார். அதை தாண்டி வந்து விஜய் ஏன் வந்து வெளியே வந்து பொதுவெளியில் பேச மாட்டேன்றாரு, அறிக்கை கொடுத்துட்றாரு, மௌனமாக இருக்காரு, உள்ளுக்குள்ளேயே இருக்காரு, வெளியே வர மாட்டேன்றாரு. அவருடைய அந்த தாவேக்காவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் யாரும் பேச மாட்டேன்றாங்க. இப்போ வந்து விஜய் வந்து பேசணுங்கன்றாங்க. நீங்கள் ஆயிரம் தான் இருந்தாலும் வந்து விஜய் வந்து இப்போ ஒரு விமர்சனம் வருது, ஒரு குற்றச்சாட்டு வருது, எவ்வளவு காலம் இப்படியே இருந்துட முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி, அது ஒரு நியாயமான ஒரு கேள்வியும் கூட வந்து கண்டிப்பாக விஜய் வந்து ஒரு மீடியாவை மீட் பண்ணி ஆகணும். அந்த மீடியாவை எப்படி மீட் பண்ணணும் அவர் விருப்பம். அது வந்து எனக்கு இந்த மீடியா மட்டும்தான் வேணும் அப்படின்னா அது ஒன்றும் தப்பில்லை. வந்து சரி எல்லா மீடியாவுக்கும் போய் சேர்ற மாதிரி இப்போ நீங்கள் பிரச்சார பயணம் செஞ்சீங்க இல்லைங்களா, உங்களுடைய அஃபிஷியல் யூடியூப் சேனல்லேருந்து எல்லாரும் வந்து எடுத்துக்கிட்டாங்க, அந்த காட்சியை வந்து எடுத்துக்கிட்டாங்களா. அது மாதிரி வந்து பொதுவாக ஒரே ஒரு கேமரா போட்டு இல்லை ரெண்டு உங்கள் உங்கள் மீடியாவே கூப்பிட்டு ஒரு டீட்டெயிலான ஒரு பேச்சு, என்னென்ன மீடியாக்காரங்க கேள்வி கேட்க போகிறாங்களோ அந்த கேள்விக்கான பதிலாக விருப்பப்பட்டால் நீங்கள் சொல்லலாம், இல்லைன்னா நீங்களாக வந்து ஒரு விஷயத்த டீட்டெயிலாக ஒரு ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு போகலாமே அப்படின்ற ஒரு கருத்து. காரணம் என்னன்னா, இவ்வளோ சம்பவத்திற்கு பிறகும் இவ்வளோ விமர்சனத்திற்கு பிறகும் ஒரு சிபிஐ இந்த விசாரணை இந்த இந்த வழக்கை கையில் எடுத்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. உச்சநீதிமன்றம் ஒரு நீதிபதியை வந்து முன்னாள் நீதிபதியை அமைச்சிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி ஏன் வரல அப்படின்ற ஒரு கேள்வி. இதற்கிடையில நிறைய அட்வைஸ் சொல்ற மாதிரியான விஷயங்கள் விஜய்க்கு வந்துச்சு. அட்வைஸ் சொல்லி தான் ஆவாங்க, வந்து அட்வைஸ் சொல்லி தான் ஆவாங்க. அதை தாண்டி பேசும் பொருளா விஜய் மாறிவிட்டார் இப்போ ரொம்ப. இதெல்லாம் மீறி திரும்பவும் நான் என் தனிப்பட்ட விஷயமா வந்து விஜய் பொதுக்களத்திற்கு வர வேண்டும் இப்பொழுதாவது அப்படின்றதுக்கான காரணம் என்னன்னா, அப்பதான் இன்னும் அந்த கிரேஸ் அப்படியே இருக்கும், உங்கள் மீதான ஒரு நம்பிக்கை அப்பதான் கூடுதலா இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு ஒரு கார்ட்டூன் ஒன்று பார்த்தேன் நான். ஒரு விஜய்க்கு வந்து காவி ட்ரெஸ்ஸு போட்டு ஒரு டவுசரை மாட்டி விட்டு ஒரு ஒரு படம் ஒன்று போட்டிருக்காங்க. ஏறக்குறைய அவர் வந்து ஆர்எஸ்எஸ்ல ஒன்றாயிட்டார், ஆர்எஸ்எஸ்ல மெம்பர் ஆயிட்டாரு அப்படின்னு. இதுக்கு நீங்கள் விளக்கம் சொல்லி தான் ஆகணும். அப்புறம் வந்து bjp வந்து மொத்தமாக வாரி சுருட்டி விஜயை கொண்டு போய் டெல்லியில் கொண்டு போய் வச்சுட்டாங்க. பிஜேபியோட கண்ட்ரோலில் தான் இருக்குது, அமித்ஷா வந்து பிடியில தான் விஜய் சிக்கிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா இதுக்கும் ஏதாவது மறுப்போ அல்லது ஒரு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிதாங்கணும். ஏன்னா தொடர்ச்சியாக ஏதாவது பண்ணிக்கிட்டே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா பார்வையாளர்கள் உங்க கட்சியை சேர்ந்தவர்களுக்கு, சாதாரண தொண்டர்களுக்கு, ரசிகர்களுக்கு என்னன்னா ஏன் மௌனமாவே இருக்கிறாரு அப்படின்னு. நீங்க எல்லா சமயத்திலும் மௌனமா இருந்துடக்கூடாது இல்லைங்களா? அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது மௌனமா இருக்கிறதுக்கு ரெண்டு விதமா ஒன்று தோணுது. ஒன்று வந்து விஜய் பயப்படுகிறாரா, இல்லது விஜய் பதுங்கி பாய போகிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும்.
முன்னாள் அமைச்சர், அதிமுக முன்னாள் அமைச்சர் உதயகுமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக மாதிரியான அசுர பலம் கொண்ட ஒரு கட்சியை விஜய் தனிப்பட்ட முறையில் எதிர்க்க முடியாது, எதிர்ப்பதும் அது அது சாத்தியம் கிடையாது. அதனால நீங்க தயவு செய்து கூட்டணிக்கு வாங்க, ஏறக்குறைய கெஞ்சாத குறையா கூப்பிடுறாங்க வந்து அதிமுகல இருந்து நீங்க வாங்க சாமின்றாரு. எடப்பாடி பழனிசாமியே பார்த்தீங்கன்னா அவர் அதிமுக மறந்து தாவேக்கான்ற அளவுக்கு அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. ஒரு அமைச்சர், முன்னாள் அமைச்சர் உதயகுமார் என்ன சொல்றாருன்னா, அசுர பலம் கொண்ட ஒரு திமுக, அந்த திமுகவை நீங்க விஜய் தயவு செய்து தனியா வந்து நீங்க வந்து இந்த தேர்தலை எதிர்க்கவே முடியாது. அது வந்து ஓட்டை சிதறடிக்கிற ஒரு விஷயம் வந்து. அவர் இன்னொரு உதாரணம் சொல்றாரு வந்து, திமுகல இருந்து மதிமுக பிரிஞ்சு வைகோ வந்தப்போ மிகப்பெரிய எழுச்சி இருந்தது. அவர் பின்னாடி அப்படி ஆயிரக்கணக்கான பேர் அந்த நடைபயணத்துல அப்படி வந்தாங்க. வந்து தமிழ்நாட்டையே வந்து வைகோ புரட்டி போட போகிறார் அப்படின்னு நான் கூட மதுரையில பார்த்தேன். உதயகுமார் சொல்றாரு, நான் கூட மதுரையில பார்த்தேன், மதுரையில அவ்வளோ பெரிய கூட்டம், அவ்வளோ பெரிய எழுச்சி, வேற லெவல்ல இருக்க போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் பொழுது அவர் தன்னிச்சையா இந்த கூட்டத்தெல்லாம் பார்த்துட்டு நான் தனித்து தான் இருப்பேன், ஆரம்பத்துல நான் யாரு கூடயும் எதுவும் இல்லை அப்படின்லாம் சொல்லும் பொழுது அவருக்கு எவ்வளவு பெரிய பின்னடைவு கொடுத்தது. இப்போ மதிமுக இருக்கா இல்லையான்ற லெவலில் ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் உதயகுமார் சொல்றாரு, தயவுசெய்து வந்துருங்க, நீங்க வந்துருங்க, நீங்க தனிச்சு நின்னீங்கன்னா அது வேலைக்கு ஆகாதுன்னு வாங்கன்ற. அமைச்சர் துரைமுருகன் அவர் காட்பாடியில் செய்தியாளர் சந்திப்பில் கேட்குறாங்க வந்து, இந்தியாவில் வந்து அரசியல் பண்ணுறது வந்து ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. அதுவும் ஒரு கட்சிக்கு அரசியல் தலைவராக இருக்கிறதுக்கு ரெண்டு கண்ணு மட்டும் போதாது, உடம்பு முழுக்க கண்ணாக இருக்கணும் அப்படின்றார் வந்து. அதுக்கு இன்னொரு காரணம் சொல்றாரு வந்து, ஏன்னா நீங்க அவ்வளோ ஆட்களை சந்திக்க வேண்டும், அவ்வளோ பிரச்சனைகள் வந்து அணுக வேண்டும், அவ்வளோ பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்க வேண்டும், அவ்வளோ விமர்சனத்துக்கு வந்து நீங்க பதில் சொல்றது சொல்லாதது உங்களுடைய விருப்பமாக மாற வேண்டும். அதனால் ஒரு கண்ணு ரெண்டு கண்ணு போதாது, உடம்பு முழுக்க கண்ணு வேணும் அப்படின்னு அவர் துரைமுருகன் சொல்லியிருக்காரு. அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் நாம் சொல்றது தான். ஒரு அமைச்சர் துரைமுருகன் என்ன சொல்றாருன்னா, விஜய் வெளியே வந்து பதில் சொல்லணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு. இதுதான் இப்போ இப்போ கேட்கப்படுகிற கேள்வி. இப்போ இப்போ விஜய் மீதான விமர்சனமே அதுதான், வெளியே வந்து நீங்கள் பேசணும் அப்படி. இன்னொரு விஷயம், அவர் ரைட்டு இந்த ஒரு உருக்கமான அறிக்கை கூட கொடுத்திருந்தார். அந்த இருபது லட்சம் ரூபாயை கொடுத்து ஆர்டிஜிஎஸ்ல கொடுத்துட்டேன், ஏன் உங்களுக்கு வந்து என்னுடைய அனுதாபங்கள், உங்களுடைய துக்கத்தில் நான் பங்கு கொள்கிறேன், அதை தாண்டி வந்து நான் உங்களை விரைவில் சந்திக்கிறேன் அப்படின்னு. ஆனால் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களில் பெரும்பான்மையானவர்கள் ஒருத்தர் கூட திரும்ப சொல்கிறது என்னன்னா, உன்னால தான்ப்பா இப்படி ஆச்சு, நீ தான் அதுக்கு வந்ததுக்கான காரணம், நீ அப்படியே நாமக்கல்லே திரும்பி ஓடி போயிட்டு இருக்க வேண்டியதானே, உன்னை யார் கரூருக்கு வர சொன்னாங்க, அதுவும் இந்த சந்தில் யார், இந்த தெருவில் யார் வந்து உங்களை மீட்டிங் போட சொன்னாங்க, இப்படி யாருமே எதையுமே சொல்லாததுதான் விஜய்க்கு ஒரு பெரிய பலம் இருக்கும். எப்பவுமே அதை தான் துரைமுருகன் சொல்லியிருக்கார் வந்து, ஆரண கஞ்சி பழைய கஞ்சின்னு வாங்க வந்து, அதுதான் சூட்டோட சூடா என்னன்னு பார்த்துருவோமே, என்னதான் நடக்குது.
என்னதான் நம்மளை இது பண்ண போகிறாங்க? நமக்காக வந்த மக்கள் தானே, நம்மளை பார்க்க வந்தவங்க தானே, நமக்காக கையாட்டி விசில் அடித்து சத்தம் போட்ட அந்த மக்கள் தானே. நாற்பத்தி ஒரு பேர் அப்படின்ட்டு வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு வந்திருக்கலாமே, போயிருக்கலாமே விஜய், இந்த இந்த மாதிரியான கேள்விகள். இதெல்லாம் மீறி திரும்ப விஜய் மீதான ஒரு கவனம் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இந்த சம்பவத்திற்கு பிறகு இன்டர்நேஷ்னல் மீடியாக்கள், அதுவும் பிரிண்ட் மீடியாவில், இங்கே சவுத் கொரியாவில், சைனாவில், அமெரிக்காவில், சவுத் ஆப்பிரிக்காவில், இது மாதிரி இங்கே இருக்கிற பிரிண்ட் மீடியாக்கள் விஜய் பற்றியான செய்தியை வந்து நிறைய வெளியிட்டிருந்தாங்க. யாருப்பா இவர் சவுத் இந்தியாவில், யாருப்பா இவர் தமிழ்நாட்டில், யாருப்பா இவர்ன்ற கேள்விக்குறியோடு போட்டு நிறைய மீடியாக்கள் செய்தியை வெளியிட்டிருந்தாங்க. சமீபத்தில் என்னென்னா, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கிட்ட இந்தியாவில் உள்ள தூதரகங்கள், பல தூதரக அதிகாரிகள் வந்து விஜயை பற்றி கேள்வி கேட்டிருக்காங்க. விஜயை சந்திக்கிறதுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காங்க. இந்தியாவில் கிட்டத்தட்ட தொண்ணூறுக்கும் மேற்பட்ட தூதரகங்கள் இருக்குது. வந்து அந்த தூதரக அதிகாரிகள், அந்த தூதரகத்தில் மேல்மட்ட குழுவில் இருப்பவர்கள், மாநிலத்தில் உள்ள முதலமைச்சர்கள் அல்லது அமைச்சர்கள், பெரும் தலைகள், கவர்னர் கூட வச்சுங்களேன், இவங்களை சந்திக்கிறதுக்கு, இல்லது எதிர்கட்சி தலைவர்கள் இவங்களுக்கு சந்திக்கிறதுக்கு உரிமை உண்டு. அதே சமயத்தில் நேரடியாக அவங்க சந்திக்க முடியாது. வெளியுறவுத்துறை அமைச்சகத்தில் அவங்க அனுமதி வாங்கணும். குறிப்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் அமைச்சர்கிட்ட அனுமதி வாங்கணும். அது மாதிரி வந்து ஜெய்சங்கருக்கு வந்து கடிதம் கொடுத்துருக்காங்க. பெரும்பான்மையான நாடுகளில், குறிப்பாக அமெரிக்கா வந்து கொடுத்திருப்பதாக ஒரு தகவல் வந்து யாருன்னு. இதுக்கு காரணம் என்னன்னு இந்த செய்தி தான். பொதுவாகவே வந்து ஒரு நாட்டில் ஒருத்தர் பிரபலம் அடைகிறார், ஒருத்தர் பற்றி அதிகமான மீடியாக்கள் செய்தி வருது, ஒருத்தர் பற்றியான ஒரு தகவல்கள் வந்து மக்கள் பேசிக்கிட்டே இருக்காங்கன்னா அந்த நாடு வந்து அந்த நாட்டில் இருக்கிற தூதரகங்கிட்ட வந்து தகவல் அனுப்புவாங்க. யார் அவர், என்ன விசாரி, அவருக்கு எப்படி மக்கள் செல்வாக்கு வந்தது, அவர் எந்த மாதிரியான ஒரு அரசியலை கொண்டு வராரு, எந்தெந்த மக்கள் செல்வாக்கு வரதுக்கான காரணம் என்ன, அவங்கள மீட் பண்ணுங்க, அவங்க கிட்ட பேசுங்க, அவங்கள பற்றி டேட்டா கலெக்ட் பண்ணுங்க அப்படின்னு. அதை தான் இப்போ சென்னையிலே நிறைய தூதரகங்கள்லாம் இருக்குது. இப்போ என்னன்னா, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஒப்புதலே கொடுத்துட்டாராம். அந்த அனுமதி கேட்ட அந்த தூதரக அதிகாரிகிட்ட எத்தனை பேர் கேட்டிருக்காங்கன்னு தெரியல, வந்து கொடுத்துட்டதாக ஒரு தகவல் வந்து. இப்போ விஜய் கிட்ட இருந்து தான் அவங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வரணும். அவர் எங்கெங்கே வந்து நீலாங்கரை வீட்டில் இருக்காரு, அதை விட்டால் பட்டினப்பாக்கம் ஆஃபீஸில் இருக்கார், மனையூருக்கு போகிறாரு. இதெல்லாம் என்ன வந்து இவங்களை தூதரக அதிகாரிகளை சந்திப்பாங்களா சந்திக்கலையா, அது விஜயோட விருப்பம். இது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இந்த அளவுக்கு இந்த செய்தி கரூர் சம்பவம் தவெக இன்டர்நேஷ்னல் லெவலில் இன்டர்நேஷ்னல் லெவலில் மீடியாக்களில் கவனிக்கப்படக்கூடிய ஒரு விஷயமாக மாறி இருக்கிறது. இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கிற இந்த இந்த விஷயத்திற்கு விஜய் ஏன் வெளியே வந்து பேச மாட்டேன்றாரு அப்படின்ற ஒரு கேள்வி பெரும் கேள்வியாக இருக்கு. வெளியே வருவார் நம்புவோம். இதெல்லாம் மீறி நிறைய விமர்சனங்கள் எல்லாம் இவ இருக்குது, இல்லை இது மாதிரியான விஷயங்கள்லாம் கூட இருக்குது. வந்து அதில் ஜோதிடத்தை விஜய் ரொம்ப நம்புறாரு. ஒரு ஜோதிடர் தான் விஜயே வந்து ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்காரு. இல்லது அந்த ஜோதிடர் சொல்றதை தான் அவர் கேட்கிறாரு. நீங்க முதல் விக்கிரவாண்டி மாநாட்டிலேருந்து தொடங்கி மதுரை மாநாடு, இந்த சுற்றுப்பயணம், இந்த சுற்றுப்பயணத்துக்கான அந்த திருச்சி, திருச்சியிலேருந்து பெரம்பலூர், அரியலூர், திருவாரூர், இதெல்லாம் வந்து அவர் தான் வந்து கணிச்சு கொடுத்துருக்காரு. அவர் சொல்படி தான் நடக்கிறான்ற மாதிரியான ஒரு தகவல். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, மேபி இருக்கலாம், இல்லாமல் போகலாம், நம்பிக்கை. ஏன்னா இன்னும் ஒரு பக்கம் அவர் வந்து ஜோசப் விஜய் தான் முத்திரை குத்திக்கிட்டு இருக்காங்க. அவர் விஜயின்னு வந்து ஒரு இல்லை, அதுக்காக கிறிஸ்டின் வந்து ஜோதிடம் பார்க்கறத நம்பிக்கை இல்லாதவர்கள்னு அர்த்தம் கிடையாது, சொல்கிறேன் நான் வந்து. இப்போ என்ன பிரச்சனை, இப்போ என்ன பிரச்சனை தாண்டி இப்போ என்ன இருந்தால் ஜோதிடர் குறித்து கொடுத்த ஒரு விஷயம் என்னன்னா, அவர் வீன்ற எழுத்துல தொடங்குற ஒரு தொகுதியில தான் அவர் நிற்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கான அப்ளிகேஷன் போட்டாச்சு. தாவேக்காவினர் அந்த தொகுதிக்கு போய் ஒரு டேட்டா கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எந்த சமூகத்தை சேர்ந்தவர் அதிகமாக இருக்காங்க, எந்த மாதிரியான ஓட்டுகள் இருக்குது, விஜய்க்கு எவ்வளோ செல்வாக்கு இருக்குது, முக்கியமாக தொகுதியில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைகளை பற்றி எப்படி வந்து மக்கள் அணுகிறாங்க, அந்த பிரச்சனைகளுக்கு வந்து யார் ஆட்சிக்கு வந்தால், யார் அந்த தொகுதிக்கு வந்தால் அதை சரி செய்வாங்க அப்படின்ற மாதிரி ஒரு டேட்டா கலெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு டீம் உள்ளே இறங்கிடுச்சுனாங்க. அந்த தொகுதி வந்து விருதாச்சலம் அப்படின்ற ஒரு காத்து வாக்கில் வந்த செய்தி. நிறைய தொகுதி இருக்குது வீல வந்து. ஆனால் விருதாச்சலம் ஏற்கனவே விருதாச்சலம் ரொம்ப ஃபேமஸ் கேப்டன் விஜயகாந்தால். விஜயகாந்த் வந்து இன்னொரு பக்கம் விருதாச்சலம் வந்து வன்னியர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி வந்து வன்னியர்களுடைய கோட்டைன்னு கூட சொல்லலாம் வந்து. திரும்பவும் அங்கே விஜய் அப்படின்னா அதுக்கும் ஜோசியர் தான் காரணம் அப்படின்னு இது ஒரு தகவலாக ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா ஒரு படத்தினுடைய ஒரு டீசர் வந்து அந்த டைலாக் பெரிய வைரல் ஆகி போச்சுங்க வந்து. தலைவர் தம்பி தலைமையில் டிடிடி, அதில் வந்து அதில் வந்து ஜீவா நடிக்கிற படம். அந்த படம் அந்த படத்தில் வந்து ஒரு ஒரு அந்த டீசரில் ஒரு டைலாக், படித்து படித்து சொன்னேனடா, படித்து படித்து சொன்னேனே, ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கன்னு, யாரா பண்ணீங்க, யாரா கேட்டீங்க இதை அப்படின்னு அப்படியே இந்த கரூர் சம்பவத்தப்போ அன்பில் மகேஷ், அமைச்சர் அன்பில் மகேஷ் சொன்ன அந்த வசனத்தை இந்த படத்தில் வச்சுருக்காங்க. இதுக்கு எப்படி ஜீவா ஒத்துக்கிட்டாரு, ஜீவா தான் இந்த வசனத்தையே வைக்க சொன்னாருன்னு ஒரு பக்கம் சோஷியல் மீடியாலாம் போயிட்டு இருக்கு. ஜீவா நிறைய பாராட்டிலாம் இருக்காங்க. ஜீவா நிறைய விஜய்க்கெலாம் வந்து அந்த ஃப்ராங்க் கால்னுவாங்களே அதெல்லாம் பண்ணி இதெல்லாம் பண்ணியிருக்காரு வந்து. அப்புறமா வந்து நண்பன் படத்தில் கூட பார்க்கும்போது அந்த நடித்ததில் நிறைய பேட்டிலாம் கொடுத்துட்டார் ஜீவா. விஜய் சார் பார்க்குறதுக்கு இப்படி தான் ஒரு மூடியாக இருப்பார், நிஜத்தில் வந்து பயங்கர கலகலப்பான டைப் அப்படின்னு இந்த தலைவர் தம்பி தலைமையில், ஆமாம் டிடிடி அந்த படத்தில் வர அந்த டைலாக்கு வந்து ஜீவா காரணமா அப்படின்னு நமக்கு தெரியல வந்து. இன்னொரு பக்கம் அந்த படத்தினுடைய டைரக்டராக கூட இருக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் வந்து துபாயை சேர்ந்த கண்ணன் ரவி. அவர் கூட நிறைய ஆளுங்கட்சியை சேர்ந்த மினிஸ்டர்லாம் அவர் ஏறக்குறைய எல்லா கட்சியும் சேர்ந்தவங்களாம் ஒரு நண்பர்கள் தான். அவர் எப்படி இந்த டைலாக் ஒத்துக்கிட்டாருன்னு தெரியல. ஆனால் முழுக்க முழுக்க அந்த படத்திற்கான ஒரு ப்ரொமோஷனாக அந்த டைலாக்கை சேர்த்துருக்காங்கன்னு மட்டும் தெரியுது வந்து. ஏன்னா நீங்கள் படம் ஷூட் முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் தான் சம்பவம் நடந்திருக்கு, ஒரு டீசர் தானே இடையில சேர்த்து விடுங்கயா அப்படின்னு கூட சேர்த்து விட்டுருக்கலாம் வந்து. இப்படியெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த கரூர் சம்பவம் எப்படியெல்லாம் வைரல் ஆகுது பாருங்க வந்து, எப்படியெல்லாம் வந்து இதுவாக மாறுது வந்து. ஆனால் விஜய் ஏன் இன்னும் மௌனமாக இருக்கிறார்? விஜய் எப்பொழுது வெளியே வருவார்? விஜய் தன்னுடைய காட்டமான பதிலை எப்பொழுது தருவார் என்பது எல்லாருடைய கேள்விக்குறியாக இருக்கிறது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.